Idhayam wishes you a very happy new year.
Cuddalore மாவட்டத்திற்கு புதிய காவல் கண்காணிப்பாளராக இன்றைக்கு பதவியேற்றிருக்கிறேன். கடலூர் மாவட்டம் எனக்கு புதிதானது அல்ல. இதற்கு முன் நான் விழுப்புரம் மாவட்டத்தில் காவல் கண்காணிப்பாளராக மூன்று வருடத்துக்கு மேல் பணிபுரியும் பொழுது இது இன்சார்ஜாக அடிக்கடி இந்த கடலூர் மாவட்டத்தில் பணிபுரிந்திருக்கிறேன். அதனால் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றது எனக்கு நன்றாக தெரியும். அதனால் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பதில் முழு கவனம் செலுத்தப்படும். அதுபோல் குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்கப்படும். நடந்தால் உடனடியாக அதை கண்டுபிடிக்க கண்டிப்பாக முயற்சி எடுக்கப்படும். சிசிடிவி கேமராக்கள் இல்லாத பகுதிகளில் வந்து சிசிடிவி கேமராக்கள் நிறுவுவதற்கு ஏற்பாடு செய்யப்படும். அதுபோல் இந்த போதைப் பொருட்கள், கஞ்சா, கூலிப்பு, குட்கா போன்ற பொருட்களை அறவே ஒழிக்க கண்டிப்பாக பாடுபடுவோம். அதை விற்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் குற்றமாக இருக்கட்டும், எந்த வகையான குற்றங்களாக இருந்தாலும் அந்த குற்றவாளிகள் மீது கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் வந்து இந்த பள்ளி கல்லூரிகளில் வந்து போதை பழக்கத்துக்கு சம்பந்தமாக அவர்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த ஒரு திட்டம் இருக்கிறது. அதையும் செயல்படுத்துவோம் என்ற இந்த தருணத்தை கூறிக்கொள்கிறேன். அதுபோல் பப்ளிக்கு எனி டைம் வந்து என்னை வந்து பார்க்கலாம். நாள்தோறும் பன்னிரெண்டரை பனி டுவெல் தேர்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி நான் ஆஃபீஸில் அவைலபிளாக இருந்தேன்னா அவங்க பார்க்குறேன். ஈவன் விடுமுறை நாட்களிலும் நான் இங்கே இருந்தேன்னா அவங்க வந்து என்னை வந்து தாராளமாக பார்க்கலாம். என்னுடைய பர்சனல் நம்பர் எனிதிங் ஏதாவது கூற பப்ளிக்கோ யார் வேண்டாலும் கூற விரும்புனாங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்போ அல்லது வந்து ஃபோன் மூலமாக தகவல் செய்யலாம். அவங்க நம்பர் வந்து seven eight four five four five eight five seven five. Repeat பண்ணுறேன், seven eight four five four five eight five seven five. நன்றி.
ஆய்வாளர்கள்லாம் இப்போ போடாத ஒரு நாளாக ஏழு எட்டு காவல் நிலையம் இருக்குது. உடனடியாக அதை நிறுத்த.
கண்டிப்பாக நாம் காவல்துறை துணைத் தலைவரை போய் பார்ப்பேன். அண்டு காவல்துறை தலைவரையும் போய் பார்ப்பேன். பார்க்கும்போது கண்டிப்பாக எந்தெந்த காவல் நிலையத்துக்கு இல்லையோ அந்த நிலையங்களுக்கு இமீடியட்டாக ஆய்வாளர் போடுறதுக்கு.